இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெற்ற தொடக்ககால எதிர்ப்புணர்வுகளில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளரான வீரமங்கை வேலுநாச்சியாரின் புரட்சியை பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமநாதபுரம் மன்னராக விளங்கிய முத்து விஜய ரகுநாத செல்லமுத்து சேதுபதிக்கும் சிவகங்கை அருகே இருக்கக்கூடிய சக்கந்தியை சார்ந்த முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் ஒரே பெண் மகவாக 1730இல் பிறந்தவர் வீரமங்கை வேலுநாச்சியார் ஆவார். இவர்களுக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தால் ஒரு ஆணுக்கே உரிய போர்க்கால தற்காப்பு போர் பயிற்சிகளான குதிரை ஏற்றம், வளரி, சிலம்பம் போன்ற பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர் தான் வேலுநாச்சியார் அவர்கள். இவர் தாய்மொழியில் புலமை பெற்றிருந்ததுடன் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளிலும் எழுதவும் பேசவும் புலமை பெற்றிருந்தார். இவரது 16 வயதில் சிவகங்கை மன்னராக விளங்கிய முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண் மகவையும் பெற்றெடுத்தார். ஆங்கிலேயர்களின் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து வரிகட்ட மறுத்ததால் சிவகங்கை மன்னராக விளங்கிய முத்து வடுகநாதருக்கு எதிராக அன்று ஆற்காட்டு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சூர் தலைமையிலான கூட்டணியினர் காளையார் கோயில் அரண்மனையை தாக்கினார்கள். இதனால் ஏற்படுத்தப்பட்ட போரில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதர் வீரமரணம் அடைந்தார். இந்த சூழ்நிலையில் இருந்து தப்பித்த வேலுநாச்சியார் அவர்கள் தனது மகளான வெள்ளச்சி நாச்சியாருடன் தப்பித்து திண்டுக்கல்லில் கோபால நாயக்கரின் ஆதரவோடு அங்கிருந்த விருபாட்சி காடுகளில் 8 ஆண்டுகளாக மறைந்து வாழ்ந்தார். இதிலிருந்து தப்பித்த வேலுநாச்சியாரையும் கைது செய்து கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் இந்த சூழ்நிலையில் இருந்து தப்பித்த வேலுநாச்சியார் பற்றி துப்பு கொடுக்க மறுத்த காரணத்தால் ஆங்கிலேயர்களால் கொலை செய்யப்பட்ட ஒரு மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர்தான் உடையாள் என்பதாகும். தன்னை பற்றி துப்பு கொடுக்க மறுத்த காரணத்தால் கொலை செய்யப்பட்ட உடையாள் என்ற பெண்ணின் நினைவாக சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றிய வேலுநாச்சியார் அவர்கள் அவரது நினைவாக கொல்லங்குடி அருகே ஒரு நடுகல்லை நட்டு தனது தாலியை காணிக்கையாக்கி அவருக்கு சிறப்பு செய்துள்ளார் வேலுநாச்சியார் அவர்கள். உடையாள் என்ற பெண்ணின் நினைவாக வேலுநாச்சியார் அவர்கள் நட்டு வைத்த அந்த நடுகல் இன்று கொல்லங்குடியில் வெட்டுடையாள் காளி கோயிலாக பிரசித்தி பெற்ற கோயிலாக இன்று நடைமுறையில் வழிபாட்டில் உள்ளது. சரிங்களா? ஆங்கிலேயர்களிடமிருந்து தப்பித்த வேலுநாச்சியாருக்கு அடைக்கலம் தந்த திண்டுக்கல் கோபால நாயக்கர் விருபாட்சி பாளையக்காரர்கள் கூட்டமைப்புக்கு தலைவராக செயல்பட்டு வந்தவர். இந்த கூட்டமைப்பில் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவதானப்பட்டியில் பூஜை நாயக்கரும் இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த கூட்டமைப்பிற்கு கர்நாடகத்தின் மா மன்னராக விளங்கிய ஹைதர் அலியின் நல்லுறவும் கிடைக்கப்பெற்றது. கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட இந்த திண்டுக்கல் கூட்டமைப்பில் பின்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பியாக விளங்கிய ஊமைத்துரையும் இவர்களது கூட்டமைப்பில் இணைந்தார்.
இவர்களது கூட்டமைப்பின் ஆதரவுடன் தான் மறைந்து வாழ்ந்த காலத்தில் தனக்காக ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதுடன் கர்நாடகத்தின் மாமன்னராக விளங்கிய ஹைதர் அலியுடனும் வேலு நாச்சியார் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டார். இவரது இராணுவ தலைவராக விளங்கிய தளவாய் தாண்டவராயன் பிள்ளை அவர்கள் அன்று ஹைதர் அலிக்கு எழுதிய கடிதத்தில் 5000 காலால் படைகளையும் 5000 குதிரை படைகளையும் தந்து உதவும்படி கோரிக்கை விடுத்தார். அதனுடன் வேலு நாச்சியார் அவர்கள் உருது மொழியில் ஆங்கிலேயர்களுடன் தனக்கு இருந்த பிணக்குகள் குறித்தும் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதில் தனக்கு இருந்த மன உறுதியையும் தெளிவாக எடுத்துரைத்தார் வேலு நாச்சியார் அவர்கள். உருது மொழியில் தான் எழுதிய கடிதத்தின் வாயிலாக வேலு நாச்சியாரின் மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி அவர்கள் தனது திண்டுக்கல் படைப்பிரிவின் தளபதியாக விளங்கிய சையதிடம் இவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்யும்படி ஆணையிட்டார். இதனிடையே வேலு நாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகள் பற்றியான தகவல்களை சேகரிப்பதற்காக பல உளவாளிகளை நியமித்திருந்தார். வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக செயல்பட்ட குயிலி என்பவர் உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவுக்கு தலைமையேற்று செயல்பட்டவர். அவர் ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகள் பற்றியான தகவல்களை சேகரித்ததோடு மட்டுமல்லாமல் தன்னை தானே எரித்து கொண்டு அவர்களின் ஆயுத கிடங்குகளுள் பாய்ந்து தன்னை மாய்த்து கொன்றதுடன் இந்திய வரலாற்றில் முதல் தற்கொலைப்படை போராளியாக செயல்பட்டு ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகள் அனைத்தையும் அழித்தொழித்தார். இவ்வாறு திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர் மற்றும் கர்நாடகத்தின் மாமன்னராக விளங்கிய ஹைதர் அலியின் இராணுவ உதவியுடனும் தனது படைத்தளபதிகளாக விளங்கிய மருது சகோதரர்களின் ஆதரவுடனும் மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றி சிவகங்கை ராணியாக முடிசூட்டி கொண்டார் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள். இந்திய திருநாட்டில் ஆங்கிலேயர்களின் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற முதல் பெண் ஆட்சியாளர் என்ற பெருமை சிவகங்கை வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களையே சாரும். சரிங்களா? அடுத்த காணொலியில் ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெற்ற தொடக்கால எதிர்ப்புணர்வுகளில் மிக முக்கியமான எதிர்ப்பாளரான வீரபாண்டிய கட்டபொம்மனின் கழகத்தை பற்றி தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.